வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது ஆடு தீவனம் சாப்பிடக்கூடிய தொட்டியில் தான் பார்க்குறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது அந்த கீழ் லேயர் வந்து மேலே கொஞ்சம் உயர்த்தி பண்ண மாதிரி பண்ணி, அதாவது மாடு ஆடு ரெண்டுமே சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் கொஞ்சம் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க சொன்னங்காட்டி இது அவங்க மாதிரி பண்ணி கொடுத்துருக்குது. அந்த 3 லேயர் பார்த்தீங்கன்னா 3 கம்பி இருக்குது உள்ள. அந்த கம்பி பார்த்தீங்கன்னா செம்மந்தலை மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள், கீழே அது உழுவாது. அது சாப்பிட்டதுக்கப்புறம் துண்டு துண்டு பீஸ் வந்து கீழே லேயரில் சேகரமாயிரும். அது மறுபடியும் ரீயூஸ் பண்ணி சாப்பிட்டு மறுபடியும் சாப்பிட்டுக்குது. ஆட்டுக்குட்டியினோட உயரத்துக்கு 2 அடிக்கு போட்டுக்கிறதுனால ஆட்டுக்குட்டி உள்ளே வந்து குதிச்சு உள்ளே போகாது. பார்த்தீங்கன்னா என்னுடைய அகலம் வந்து 6.2, 6க்கு 2. உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்னோடய லேத்தினுடைய பேர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மங்காடு, எழுமாத்தூர் இருக்கிற மங்காடு என்ற ஊரில் பக்கத்தால் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் ஃபோன் நம்பரு அந்த லொக்கேஷன் ரெண்டுமே கொடுத்துருக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க.